எடப்பாடி பழனிசாமியுடைய நீங்கள் ஹிஸ்ட்ரி, டோட்டல் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்களேன். அந்த மாதிரி யாரும் நீங்கள் வந்து அவர் வரலாறு முழுக்க அவர் வந்து ஒரு சுயசரிதை எழுதினார்னா ஒவ்வொரு பக்கத்துலையும் துரோகங்கள் தான் நிறைந்திருக்கும் அந்த சுயசரிதையில். நீங்கள் வந்து அவரை அவ்வளோ இக்கட்டான தருணத்தில் அவரை முதலமைச்சராக அடையாளம் காட்டி சென்றது யார்? திருமதி வி.கே. சசிகலா அம்மையார். அவர் முதலமைச்சர் ஆனோன்னா முதல் ஆப்பு யாருக்கு தான் வச்சார்? சசிகலா அம்மையாருக்கு தான் வைத்தார். அதே மாதிரி திரு டிடி தினகரனுக்கு அடுத்த ஆப்பு வச்சார். சரிங்களா? ரெண்டு பேருக்கும் கட்சிக்கும் சம்மந்தமே இல்லைன்ட்டார். அதுக்கப்புறம் டிடிவி தினகரனுடைய ஆதரவு எம்எல்ஏக்களால் இவருடைய பதவிக்கு ஆபத்து, சிக்கல் என்ற சூழல் வருகின்ற பொழுது இவர் எந்த ஓபிஎஸ்ஐ கடுமையாக விமர்சித்தாரோ அதே ஓபிஎஸ்ஸிடம் என்ன செய்தார்? போய் அவருடைய ஆதரவை பெற்றார். ops ஆதரவு 11 எம்எல்ஏக்களுடைய ஆதரவை கூச்சமின்றி பெற்றார். அதில் வந்து அன்னைக்கு அவருக்கு வந்து modi துணை செய்தார். modi தான் என்ன செஞ்சார்? ரெண்டு பேரையும் அதை ஓபிஎஸ்ஸே சொன்னார், ஒரு பெரிய மனுஷன், எங்களை ரெண்டு பேரும் சேருங்க சண்டை போடாங்கன்னு சொன்னார். சேர்த்து வச்சார், நான் சேர்ந்தோன்னாரு. ஆளுநர் அந்த வேலையை செஞ்சார். இவரையும் அவரையும் கையை பிடிச்சி சேர்த்து வச்சார் அன்றைய இருந்த ஆளுநர். அப்போது ஏதோ ஒரு இடத்துல அன்றைக்கு ops ஆதரவு இல்லைன்னா இது நடந்திருக்காது. அப்போ ops ஆதரவோடு தான் ஆட்சி நடத்தினார். எலெக்ஷன் முடிஞ்சுன்னு ஓபிஎஸ்ஸை உனக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டார். உங்களுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்று ops முதுகில் குத்துறார். பாட்டாளி மக்கள் கட்சி அன்றைக்கு நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் தேவையான பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை பெறுவதற்கு அதிமுகவிற்கு உதவியது பாமக. அது எல்லாமே வட மாவட்டங்களில் வந்த தொகுதிகள். அன்னைக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அந்த தேர்தலை நடத்தாமல் இழுத்தடிச்சு பொது தேர்தலோடு அந்த இடைத்தேர்தல்களை நடத்தி அந்த இடைத்தேர்தல்களில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி இல்லைன்னா கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெற்றிருக்காது. அப்படித்தான் வெற்றி பெற்றார். அதனால தான் 4 வருஷம் ஆட்சியை ஓட்ட முடிஞ்சுது. அப்படி வெற்றி பெற்று வந்த பிறகு இன்னைக்கு பாமக என்னன்னு சொல்றாரு, பந்திய போல அதுக்குள்ள இலை கிழிஞ்சிட்டுங்கிறாரு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்ங்கிறாரு. 10.5 விழுக்காடு அவசர அவசரமா அவசர கோலத்தில் 2021 தேர்தலுக்கு அறிவித்தவர் இன்னைக்கு சொல்றாரு அது முடிஞ்சு போன பிரச்சனை, தேவையில்லாத, அதை பத்தி ஏன் பேசுறீங்கிறார். அப்போ வன்னியர் சமூகத்துக்கு துரோகம் இழைக்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு துரோகம் இழைக்கிறார், ஓபிஎஸ்க்கு துரோகம் இழைத்து விட்டார், சசிகலா அம்மையாருக்கும் டிடி தினகரனுக்கும் துரோகம் இழைத்திருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, துரோகத்தினுடைய மொத்த உருவமாக தான் யார் நிற்கிறாரு? தமிழ்நாடு மக்களுக்கு துரோகம் இழைத்திருக்கிறார். நீங்க ஒன்றியத்தில் வந்து சிஏஏ சட்டத்தை ஆதரித்து வாக்கு செலுத்தி விட்டு நாடாளுமன்றத்தில் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிஏஏ ஒழிப்போங்கிறார். இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைத்தவர். இப்படி ஒட்டுமொத்த துரோகத்தினுடைய முழு உருவமாக இருப்பவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி. இப்போ ஓபிஎஸ்க்கே இந்த நிலைமைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நிலைமை?
இல்லை, இப்போ ஓபிஎஸ்க்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க சார். பாஜகவை பொறுத்த வரைக்கும் எல்லாரையுமே கூட்டணிக்கு அழைக்கிறது தான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா இருந்தது. அதனால தான் மாநிலங்களவையில கூட வைகோ அவர்களுக்கு நீங்க எங்க கூட்டணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எம்பி சீட்டே தருவோன்னு. இப்போ வைகோவுக்கு ஒரு முக்கியத்துவம் தராங்கன்னு போது ஓபிஎஸ்க்கு ஒரு செல்வாக்கு இருந்ததுன்னா அது ஏன் பாஜக பயன்படுத்தல?
இல்லைங்க, வைகோ போய் ரெட்டலைக்கு உரிமை கோர போறது இல்லைல்ல.